அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஹூனுப்பிட்டிய கங்காராம விகாரையில் வைக்கப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை தரிசிக்க இன்று முதல் சந்தர்ப்பம். பஸ் போக்குவரத்துக்கான சட்டங்களை கடுமையாக்குவதாக அமைச்சர் பிமால் தெரிவிப்பு. ஜனவரி மாதத்தில் அதிக வாகனங்கள் இறக்குமதி, அரசாங்கத்துக்கு 3.5 பில்லியன் ரூபாய் வருமானம். புதிய கணக்காய்வாளர் நாயகம் சமுதிகா ஜயரத்ன கடமைகளை பொறுப்பேற்பு. 1,28,00,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் மூவர் கட்டுநாயக்கவில் கைது. ஈரான் அமெரிக்கா இடையே நாளை பேச்சுவார்த்தை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். புதிய கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ள சமுதிகா ஜெயரத்ன தமது கடமைகளை இன்று காலை பொறுப்பேற்றார்.
இலங்கை வரலாற்றில் முதலாவது பெண் கணக்காய்வாளர் நாயகமாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் சமுதிகா ஜயரத்ன இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். நாட்டின் 42வது கணக்காய்வாளர் நாயகமாக கடமைகளை பொறுப்பேற்றுள்ள அவர் வங்கி, நிதி, காப்புறுதி, வரி, திரைசேரி சேவைகள் மற்றும் கடன் முகாமைத்துவம் உள்ளிட்ட துறைகளில் தேர்ச்சி பெற்ற அதிகாரியாவார். பல அரசு நிறுவனங்களில் பணியாற்றியுள்ள சமுதிகா ஜயரத்ன 2003ஆம் ஆண்டு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் இணைந்தார்.
සබ්බේ බුද්ධා බලප්පත්තා පච්චේකානං ච යම් බලං අරහන්තානන්ත තේජේන රක්ඛං වන්දාමි සබ්බසෝ.
අතිගරු ජනාධිපතිතුමාගේ නිර්දේශය මත
அதிமேதகு ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைய அரசியலமைப்பு பேரவையின் ஒருமித்த இணக்கப்பாட்டுடன் இன்று இலங்கையின் 42வது கணக்காய்வாளர் நாயகமாகவும் இலங்கையின் முதலாவது பெண் கணக்காய்வாளர் நாயகமாகவும் நியமிக்கப்பட்டுள்ளேன். அதற்காக அதிமேதகு ஜனாதிபதிக்கும் அரசியலமைப்பு பேரவைக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசியலமைப்பின் 154ஆம் இலக்க 6ஆம் சரத்துக்கு அமைய கணக்காய்வாளர் நாயகத்துக்கு சட்டத்துக்கு அமைய வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை பக்கசார்பின்றியும் நீதியாகவும் நிறைவேற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
ශ්‍රී ලංකා ආර්ථික ව්‍යවස්ථාවේ 154 6 ව්‍යවස්ථාවෙන් විගණකාධිපතිවරයා වෙත නීතියෙන් පවරා ඇති වගකීම් හා කාර්යභාරය අපක්ෂපාතීව සාධාරණව මාගේ නිලධාරී මණ්ඩලයේ සම්පූර්ණ සහාය ඇතුව ඉටු කිරීමට මා අපේක්ෂා කරනවා.
எனது கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதனூடாக கணக்காய்வினூடாக கிடைக்கும் பிரதிபலனை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதியளிக்கின்றேன்.
එසේම උපරිමයෙන් කටයුතු කරන බව මෙහිදී ප්‍රකාශ කරනවා.
வாகன இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் இந்த வருடம் ஜனவரி மாதம் இலங்கை வரலாற்றில் அதிகளவிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்ட மாதமாக பதிவாகியுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கடந்த ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 55,000 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமர்சிங்க தெரிவித்தார். இதற்கமைய 3.5 பில்லியன் ரூபாவுக்கும் அதிக வருமானம் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 2019ஆம் ஆண்டில் அரசாங்கம் வாகன இறக்குமதியை நிறுத்தியது. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 3 கட்டங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. 5 ஆண்டுகளின் பின்னர் தனியார் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை மீண்டும் இறக்குமதி செய்யும் நடவடிக்கை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டது.
கிளிநொச்சியில் உள்ள பாடசாலை ஒன்றில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான 39 மாணவர்கள் உள்ளிட்ட 42 பேர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குளவி கொட்டுக்கு இலக்கானவர்களில் 3 ஆசிரியர்களும் அடங்குவதாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
உலகத்துக்கு ஏற்றவாறு எதிர்காலத்தில் விவசாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் எதிர்வரும் 3 வருடங்களில் நாட்டின் நெல் உற்பத்தியை அதிகரிக்க உள்ளதாகவும் வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர் TB Sarath தெரிவிக்கின்றார்.
பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளினதும் தரவுகளை farmnet.lk இணையதளத்தில் பதிவு செய்யும் விசேட வேலை திட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது குறித்த கமநல சேவை பிரிவில் விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகளின் தகவல்களை இணையதளத்தில் பதிவு செய்யும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. சேவாகம கமநல சேவை மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
දැන් සාමාන්‍යයෙන් කෘෂිකර්මාන්තයේ අපිට
பொதுவாக அனைத்து போகத்திலும் விவசாயம் பாதிக்கப்படுகின்றது. ஆம், இந்த போகத்தில் அதிகளவில் எதை பயிர் செய்திருக்கின்றோம்? நாட்டரிசியின் விலை நிச்சயமாக குறைவடையும். சம்பாவின் விலையும் அதிகரிக்கும். அடுத்த போகத்தில் சம்பா விலை குறைவடையும். கீரி சம்பா, அந்த போகத்தில் கீரி சம்பா விலை குறைவடையும். அதற்கு காரணம் என்ன? காரணம் என்னவென்றால் நாட்டில் உள்ள தேவைக்கு அதிகமாக நாம் பெற்றுக்கொள்ளும் அனுபவத்தில் பயிர் செய்கை செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம்.
LK එකට ගියාපුවාම අපි දන්නවා නාඩු කොච්චරද වගා කරලා තියෙන්නේ, මේක හරියට ලියාපදිංචි කරපුවාම සම්බ කොච්චරද වගා කරලා තියෙන්නේ, කීරි සම්බ කොච්චරද වගා කරලා තියෙන්නේ, වෙනත් වී වර්ග කොච්චරද වගා කරලා.
கடந்த போகத்தில் விலை அதிகமாக இருந்த நெல்லை இந்த போகத்தில் அதிகளவில் உற்பத்தி செய்திருக்கின்றோம். ஃபார்மநெட் இதற்கு சென்றால் நாட்டரிசி எவ்வளவு பயிரிட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
අපේ වර්තමාන ආණ්ඩුව තව කන්න තුනක් යනකොට අපි උපරිම උත්සාහ ගනිමින් ඉන්නවා වී අස්වැන්න අඩුම ගානේ 1.5කින් වර්ධනයක් අත්පත් කරගන්න.
இதில் சரியாக பதிவு செய்து கொண்டால் சம்பா அரிசி எவ்வளவு பயிரிட்டுள்ளது, கீரி சம்பா எவ்வளவு பயிரிடப்பட்டுள்ளது, ஏனைய நெற்கள் எவ்வாறு பயிரிடப்பட்டுள்ளன என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
අපේ වර්තමාන ආණ්ඩුව තව කන්න තුනක් යනකොට අපි උපරිම උත්සාහ ගනිමින් ඉන්නවා වී අස්වැන්න අඩුම ගානේ 1.5කින් වර්ධනයක් අත්පත් කරගන්න.
எதிர்வரும் 3 போகங்களாகும் போது நெல் அறுவடையை 1.5% அதிகரிக்க தற்போதைய அரசாங்கம் முழு முயற்சியையும் மேற்கொண்டு வருகின்றது. அதை செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம். அதற்கு மண்ணின் மாதிரிகளை பரிசோதிக்க ஆரம்பிக்க வேண்டும்.
ඒක කරන්න පුළුවන් වෙයි කියලා අපි හිතනවා. ඒකට පස් සාම්පල් පරීක්ෂා කිරීම පටන් ගන්න ඕන.
அதன் குறைபாடுகளை அறிந்து கொள்ள வேண்டும்.
සාම්පලය පරීක්ෂා කරන්න ඕන.
குறைபாடுகளை அறிந்து அதற்கு ஏற்ற உரங்களை பயன்படுத்த வேண்டும்.
ඒකේ ඌනතා හඳුනා ගන්න ඕන.
அதற்கே அதிகாரிகள் இருக்கின்றனர்.
ඌනතාවය හඳුනාගෙන ඌනතාවයට අනුව පොහොර ගහන්න ඕන.
மேலும் AI அதிகாரிகளை அதிகரிக்க வேண்டும். AI அதிகாரிகளை அதிகரிக்க முடியாததால் அனைத்து கமநல பிரிவிலும் உயர்தரம் சித்தியடைந்த மாணவர்கள் தெரிவு செய்து பயிற்சிகளுக்காக அனுப்புகின்றோம்.
ඒකට ඒකට තමයි නිලධාරීන් ඉන්නේ. ඒකට අපි තව AI මහත්තුරු වැඩි කරන්න ඕන. හැබැයි AI මහත්තුරු වැඩි කරන්න බැරි නිසා අපි දැන් සෑම කෘෂිකාර්මික බල ප්‍රදේශයකම අපි ඒ ලෙවල් සමත් දරුවෙක් අපි තෝරාගෙන පුහුණු වලට යවනවා.
தனியார் போக்குவரத்து சேவைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு இன்று காலை கொழும்பில் நடைபெற்றது. போக்குவரத்து பெருந்தெருக்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றது.
මේ පෞද්ගලික
தனியார் போக்குவரத்து சேவைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கியதன் பின்னர் அந்த அனுமதி பத்திரத்தை சட்ட ரீதியாக வேறு போக்குவரத்து சேவைகளை முன்னெடுக்கும் நபருக்கு, வர்த்தகர்களுக்கு அல்லது நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு சட்ட ரீதியான அனுமதி இருக்கவில்லை. இதனால் அதிகளவிலான பஸ் உரிமையாளர்கள் போக்குவரத்து சேவையை முன்னெடுப்பதிலிருந்து விலகும் போது அல்லது வேறு வியாபாரத்திற்குள் நுழையும் போது தங்கள் பஸ்ஸை மற்றொருவருக்கு வழங்க முடியாது. ஆகவே பல்வேறு பகுதியளவு சட்ட அல்லது உண்மையாக சட்டப்பூர்வமற்ற நடைமுறையின் கீழ் இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றன. இதனால் ஒரு பக்கம் தொழில்துறையின் ஒழுக்கம் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பது பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. அதே போன்று புதிதாக இந்த தொழிலுக்கு வருகின்றவர்கள் தயக்கம் காண்பிக்கின்றார்கள்.
සැලකිය යුතු වෙනසකට උදව් වෙයි.
போதைப்பொருள் பயன்படுத்தி சேவையில் ஈடுபடும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் தொடர்பான சட்டம் கடுமையாக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
අපි ඒකට ඔය
போதைப்பொருள் சோதனைகளை நாம் மேலும் விரிவுபடுத்துவோம், விஸ்தரிப்போம். அந்த செயற்பாட்டை நினைத்து கூட பார்க்க வேண்டாம் என சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். அதே போன்று அவ்வாறானவர்கள் தொடர்பான தகவல்களை எமக்கு வழங்குமாறு தொழில் மரியாதையுடன் பொறுப்புடன் செயற்படும் சாரதிகள் நடத்துனர்களிடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். போதைப் பொருளை பயன்படுத்திவிட்டு பஸ் செலுத்துவதற்கு நினைத்து கூட பார்க்க வேண்டாம். அது தொடர்பில் நாம் கடுமையாக செயற்படுவோம். அடுத்தது ஆசனப்பட்டி அணிதல், அதனை கட்டாயமாக செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் தூர சேவை பஸ்கள், அதிவேக வீதியில் பயணிக்கும் பஸ்களுக்கு மாத்திரமன்றி ஏனையவற்றுக்கும் ஆசனப்பட்டியை கட்டாயமாக்குவோம். நீங்கள் இந்த தொழிலுக்கு வருவீர்கள் என்றால் அதனை சரியாக செய்ய வேண்டும் என்பதை சாரதிகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் கூறுகின்றோம். இந்த துறையை தரமானதாக மாற்றுவோம். இது தொடர்பில் ஒழுங்கு விதிமுறைகளை தயாரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். பாடசாலை வேன்கள், அலுவலக வேன்கள், வாடகை வேன்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் அனைத்திற்கும் பொருத்தமான ஒழுங்கு விதிமுறைகளை தயாரித்துள்ளோம்.
ව්‍යාපාරය අපි ප්‍රමිතිගත.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து கொழும்பு ஹுனுப்பிட்டிய கங்காராம விகாரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்கள் மக்களின் வழிபாட்டுக்காக இன்று அதிகாலை முதல் வைக்கப்பட்டுள்ளன. 24 மணித்தியாலங்களும் இந்த புனித சின்னங்களை உங்களால் தரிசிக்க முடியும். வழிபாடு எதிர்வரும் 11ஆம் திகதி நிறைவடைய உள்ளது.
இந்தியாவின் குஜராத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க தேவ்னிமோரி ஆலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த புத்த பகவானின் புனித சின்னங்களே இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. நேற்று இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித சின்னங்கள் கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம விஹாரைக்கு கொண்டு வரப்பட்டு இன்று காலை 6 மணி முதல் பொதுமக்களின் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டன. இன்று காலை புனித சின்னங்களுக்கு விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன.
இன்று காலை 6 மணி முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி காலை 7 மணி வரை புனித சின்னங்களை உங்களால் தரிசிக்க முடியும். 1960களில் இந்தியாவின் தேவ்னிமோரி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது சீல் வைக்கப்பட்ட கலசம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அதை திறந்தபோது உள்ளே மற்றும் ஒரு சிறிய செப்பு கலசம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதிலிருந்த மற்றுமொரு தங்க கலசத்திற்குள் ஒரு பட்டு துணியில் சுற்றப்பட்ட நிலையில் இந்த புனித சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்தியாவின் குஜராத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க தேவ்னிமோரி ஆலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த புத்தரின் புனித சின்னங்கள் வேறொரு நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். புத்த பகவானின் புனித சின்னங்களை தரிசிப்பதற்காக வருகை தரும் பக்தர்களுக்காக விசேட போக்குவரத்து செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போலீசாரின் ஒருங்கிணைப்புடன் இந்த போக்குவரத்து திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் இணைந்து விசேட போக்குவரத்து சேவையை முன்னெடுப்பதாக போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senathira தெரிவித்தார். இதற்கமைய இலங்கை போக்குவரத்து சபையின் 30க்கும் மேற்பட்ட பஸ்கள் புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பக்தர்களின் வசதி கருதி அவிசாவளை, ரம்புக்கணை மற்றும் அலுத்கம முதல் கொழும்பு கோட்டை வரை மேலதிக ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை புனித சின்னங்களை பார்வையிட வருகை தருவோருக்கு போலீசார் விசேட ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர்.
ශ්‍රී ලංකා පොලිසිය විසින්
உங்களது வாகனங்களை தரித்து நிறுத்துவதற்காக இலங்கை போலீசார் பல்வேறு தரிப்பிடங்களை தயார்படுத்தியுள்ளனர். எனவே அந்த தரிப்பிடங்களில் மாத்திரம் வாகனங்களை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அதே போன்று புனித விகாரைக்கு வருகை தரும் போது உங்களின் கையடக்க தொலைபேசிகள், பயண பொதிகள், ஹெல்மெட் மற்றும் மின்சார பொருட்களை கொண்டு வருவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சோதனையிடும் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக பாதுகாப்பு தரப்பினர் முன்னெடுப்பர். அதற்காக உங்களின் உயர்மட்ட ஆதரவை கோரி நிற்கின்றோம். கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பெருந்திரளான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களின் பெறுமதியான சொத்துக்களை தற்காத்துக் கொள்வது உங்களின் பொறுப்பாகும். அது தொடர்பில் அவதானமாக செயற்படுங்கள்.
වටිනාකමින් ඉහළ පෞද්ගලික දේපළ පිළිබඳවත් ඔබ විමසිලිමත්ව සිටිය යුතුයි.
1,28,00,000க்கும் அதிக பெறுமதியுடைய சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் 3 இலங்கையர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தினால் சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
6 பயணப்பைகளில் 85,800 சிகரெட்டுகள் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து சந்தேக நபர்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். 61, 42, 18 வயதான நீர்கொழும்பு மற்றும் கொட்டாரமுல பகுதிகளைச் சேர்ந்த வர்த்தகர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் தற்போது போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 11ஆம் தேதி மேலதிக விசாரணைகளுக்காக நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
கொழும்பு முகத்துவாரம் ஹெலமுத்து செவன தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியின் 7வது மாடியின் சுவற்றின் ஒரு பகுதி உடைந்து வீழ்ந்ததில் படுகாயமடைந்த சிறுவன் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிறுவன் உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் வீட்டிற்கு அருகிலுள்ள கடைக்கு சென்ற போதே சுவரின் ஒரு பகுதி உடைந்து அவர் மீது விழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் இன்று 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணியின் பின்னர் 50 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யலாம் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை, அனுராதபுரம் மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மின்னல் தாக்கங்களின் போது ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவராட்சி ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் முதற்கட்ட ஆட்சேபனைகள் தொடர்பான உத்தரவை எதிர்வரும் மார்ச் மாதம் 25ஆம் திகதி வரை ஒத்திவைத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி புத்திக ஸ்ரீ ராகல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகளான மஹிந்தான அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் சிறைச்சாலை அதிகாரிகளினால் மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். வழக்கு தொடர்பாக பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் எழுப்பிய முதற்கட்ட ஆட்சேபனைகள் தொடர்பான உத்தரவு இன்று அறிவிக்கப்படவிருந்த போதிலும் உத்தரவு இன்னும் தயாராக இல்லாமையினால் மார்ச் 25ஆம் தேதி உத்தரவு அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி தெரிவித்தார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் அலுவலகங்களுக்கு வழங்குவதற்காக கேரம் போர்டுகள் மற்றும் டாம் போர்டுகளை இறக்குமதி செய்தமை ஊடாக அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் சட்டம் அதிபரினால் பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
அனர்த்தங்களினால் சேதமடைந்த 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நோக்கில் LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 33வது நாளாக தொடர்கின்றது. மாத்தளை, கண்டி, குருநாகல் மற்றும் பதுளை மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு இன்றைய செயற்றிட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மல்பிட்டிய மகா வித்தியாலயம் மற்றும் கண்டி தொலப்பகில்ல மகா வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் இன்று காலை மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன. இதேவேளை பதுளை கோபோ தமிழ் வித்தியாலயம் மற்றும் குருநாகல் ஹடுகல ஆரம்ப பாடசாலையில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன. மாத்தளை நிக்குல பிபில ஆரம்ப பாடசாலை மற்றும் பதுளை உடவல ஆரம்ப பாடசாலையில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று காலை கையளிக்கப்பட்டன. குருநாகல் புவனேக பாகு வித்தியாலயத்தின் ஒரு கட்டடமும் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
වල කාන්තාරේ මල් පීදෙන හැටි කියන්න.
மேலும் பல பாடசாலைகளில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட உள்ளன. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டின் மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
போர் பதற்றம் அதிகரித்துள்ள பின்புலத்தில் ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை நாளை ஓமானின் மஸ்கட்டில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
துருக்கியின் இஸ்தான்புல்லில் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட போதிலும் ஈரானின் வேண்டுகோளின் பேரில் பேச்சுவார்த்தைகள் ஓமானுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அணுசக்தி தொடர்பில் இரு தரப்பினரும் கவனம் செலுத்தவுள்ளன. பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 3 நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அணுசக்தியை உற்பத்தி செய்ய தேவையான யுரேனியத்தை செறிவூட்டுவதை ஈரான் முற்றிலுமாக நிறுத்தல், கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை திட்டத்தை மட்டுப்படுத்தல் மற்றும் ஹமாஸ் உள்ளிட்ட மத்திய கிழக்கில் உள்ள ஆயுத குழுக்களுக்கான ஆதரவை முடிவுக்கு கொண்டு வருதல் உள்ளிட்ட பல நிபந்தனைகள் அவற்றுள் அடங்குகின்றன. எனினும் ராணுவ நோக்கங்களுக்காக அணுசக்தியை உருவாக்கவில்லை என ஈரான் தெரிவிக்கின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.